நாம பயன்படுத்தக்கூடிய டூத் பேஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நிறங்கள் வந்து இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நாம பயன்படுத்தக்கூடிய டூத் பேஸ்ட்ல அது எந்த விதமான டூத் பேஸ்ட், அதுல என்ன கெமிக்கல் பயன்படுத்தியிருக்காங்கன்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எளிமையான கோடை வந்து அதோட பாட்டத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது 4 நிறங்களை கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 4 நிறம் எதுக்காக கொடுத்துருக்காங்க, அந்த 4 நிறங்களும் என்னென்ன விஷயத்த சொல்லுது, என்னென்ன தகவலை அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவலை நாம தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நாம பயன்படுத்துற டூத் பேஸ்ட் நல்ல டூத் பேஸ்டா கெட்ட டூத் பேஸ்டா, அந்த டூத் பேஸ்ட்ல என்னென்ன விஷயம்லாம் இருக்கு அப்படின்ற தகவலை அவங்க எப்படி நமக்கு சொல்லியிருக்காங்கன்ற தகவலை விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பல் வளர்க்கறதுக்கு முக்கியமான விஷயம் அப்போ தேவைப்படுறது கறி இருந்துச்சு, சாம்பல் இருந்துச்சு, மரக்குச்சிகள் இருந்துச்சு, இது மாதிரி விஷயத்த பயன்படுத்தாங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப இருக்கிற இந்த நவீன காலகட்டத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா டூத் பேஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ டூத் பேஸ்ட், பிரஷ் இது ரெண்டு வச்சு நாம பல்ல வந்து துலக்கிறோம். அப்படி துலக்கக்கூடிய அந்த டூத் பேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான பொருள் அப்படின்றத அந்த நிறுவனங்களே வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டிக்கலை நான் படிக்கும்போது எனக்கு வந்து இந்த தகவல் ரொம்ப புதுமையா இருந்து, இதுல ரொம்ப காலமா இருக்கு, ஆனா இது எனக்கே தெரியல. ஸோ கண்டிப்பா என்ன போல நிறைய பேர் தெரியாம இருக்கலாம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சவங்களை விட்டுடலாம். ஸோ தெரியாதவங்களுக்கு இது பயன்பெறட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ அந்த டூத் பேஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பாட்டம் பகுதியில கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சில உணவுகளை நாம வாங்கி பயன்படுத்துறோம்னு சொன்னா அந்த உணவுகள் வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு சில குறியீடுகள் இருக்கும். ஸோ அது உங்கள பல பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே போல நாம பயன்படுத்தக்கூடிய டூத் பேஸ்ட்லயும் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த டூத் பேஸ்டோட பாட்டம் பகுதியில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கருப்பு, பச்சை, சிவப்பு மற்றும் நீலம். ஸோ இந்த 4 கலர் வந்து குறியிட்டு இருக்கும். இந்த 4 கலரும் அந்த டூத் பேஸ்ட்ல கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு கலர் நீங்க பயன்படுத்துற டூத் பேஸ்ட்லயோ இல்ல ஃபேஸ் வாஷ் க்ரீம்லயோ கண்டிப்பா இருக்கும். ஸோ அது போல இருந்தா அந்த ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை குறிக்கிற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல முதலாவது பார்க்கக்கூடிய கலர், முதலாவது கலர் கருப்பு. நாம பயன்படுத்தக்கூடிய அந்த டூத் பேஸ்ட்ல பிளாக் கலர் அப்படி இருந்தா கண்டிப்பா அது அதிகப்படியான ரசாயனங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு கலவை டூத் பேஸ்ட் அப்படின்றது அர்த்தம். ஸோ அந்த டூத் பேஸ்ட்லேயே அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, இது ரசாயனத்தை பயன்படுத்தி தான், அதாவது அதிக கெமிக்கலை பயன்படுத்தி தான் இந்த டூத் பேஸ்ட் தயாரிச்சிருக்கு அப்படின்றத அவங்க ஒப்புக்கொள்றாங்க. நாம அவங்க மேல இதை பயன்படுத்தி எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நாம ஏதாச்சும் சட்டப்பூர்வமா நடவடிக்கை கூட நாம எடுக்க முடியாது. ஏன்னா அதோட தர குறியீடு அந்த பிளாக் கலர்ல இருக்குன்னு சொன்னா அது ரசாயனத்தை பயன்படுத்தி தான் அவங்க அந்த டூத் பேஸ்ட்டை தயாரிச்சிருக்காங்க அப்படின்றது தான் பொருள். ஸோ அந்த பிளாக் கலருக்கு 100% ரசாயனத்தை பயன்படுத்தக்கூடிய டூத் பேஸ்ட். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கலர் சிகப்பு கலர். சிவப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரசாயனம் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான விஷயங்கள், அதாவது ரசாயனத்து கூட இயற்கையான விஷயங்களும் மிக்ஸ் பண்ணி இந்த விஷயத்தை தயாரிச்சிருக்காங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து டைரக்டாவே ரசாயனம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான விஷயமும் இருக்கும், ரசாயனங்களும் இருக்கு. ஸோ கண்டிப்பா இது ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த பிளாக் போலவே ரெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு ஆபத்தான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ ரெட் கலர் போடக்கூடிய டூத் பேஸ்ட்டை நம்ம பயன்படுத்தினாலும் கண்டிப்பா அதுவும் ரசாயனத்துல தான் தயாரிச்சாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பாதிப்பு வர வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நாம அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்றதுக்காக தான் இந்த சிகப்பு கலரை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. மூன்றாவதா நாம பார்க்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா நீல நிறம், அதாவது ப்ளூ கலர். ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இவங்க அதுல பயன்படுத்திக்கக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான பொருட்கள் மட்டும் மருந்துகள், நாம மருந்தா உணவா எடுத்துக்கக்கூடிய பொருட்கள் தான். அதாவது நம்ம உடம்புக்குள்ள மருந்தா எடுத்துக்கக்கூடிய பொருட்களை அதில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வந்து நாம பயன்படுத்தக்கூடிய விதம் தான் இருக்கு. இதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா நாம ப்ளூ கலரை பயன்படுத்தலாம். ஸோ இது ப்ளூ கலருக்கு உண்டான நன்மையாக பார்க்கப்படுகின்றது. இறுதியா நாம பார்க்க போற கலர் பச்சை கலர். இந்த பச்சை கலர் அதாவது கிரீன் டூத் பேஸ்ட் நாம பயன்படுத்துவோம். அந்த கிரீன் டூத் பேஸ்ட்ல இருக்கிற கலர் இல்லை, அந்த அட்டையில வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர் கோட் கொடுத்துருப்பாங்க. நாம அடி பகுதியில பாட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த கலர்ஸ் இருக்கும். அங்க வந்து கிரீன் கலர் இருக்குன்னா இது முழுக்க முழுக்க ஆயுர்வேதிக், அதாவது இயற்கையான முறையிலே தயாரிக்கப்பட்ட டூத் பேஸ்ட். இதை நாம எந்த வித பக்க விளைவுகளும் இல்லை, நாம பயன்படுத்தலாம் அப்படின்றது அர்த்தம். ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா காலையில நம்ம வீட்டில் இருக்கிற சின்னவங்கலேருந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பல்லு முளைச்ச குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், பல்லு விழாம இருக்கக்கூடிய பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பா நாம வந்து டூத் பேஸ்ட்டை பயன்படுத்தி ஆகும். ஸோ கண்டிப்பா நாம பயன்படுத்தக்கூடிய இந்த டூத் பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயங்களுக்கு அதில் வந்து கலர் கோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கெமிக்கல் அப்படின்ற விஷயத்த அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் மீறியும் நாம டூத் பேஸ்ட் பிராண்டு, இந்த பொருள், இந்த பேரு, இந்த ஸ்டைலு, இந்த ஆக்டர், இவங்க வராங்க, அவங்க வராங்க, அவரு வராரு, இவரு வராரு, நமக்கு பிடிச்சவங்க இவங்க, நமக்கு பிடிச்சவங்க அவங்க அப்படின்ற விஷயத்துக்காகவே வாங்கி பயன்படுத்துவோம். ஆனா அப்படி பயன்படுத்தக்கூடிய நம்ம பேஸ்ட்ல நாம சொல்ல போற இந்த ஆபத்தான கலர், இந்த கலர் பிளாக்கு, ப்ளூவு, ரெட்டு, இந்த மூணு கலரும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது நமக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களாக பார்க்கப்படுது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ நம்ம குழந்தைங்களாவும் நம்ம பயன்படுத்துறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை மேக் பண்ணோம். கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ண ப்ரெஸ் பண்றேங்க. அதே போல இந்த தகவல் கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியணும் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதை பார்க்கறது மூலியமா இனிமே டூத் பேஸ்ட் வாங்க போறீங்கன்னா கண்டிப்பா அதுல கிரீன் கலர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி தான் நீங்க வாங்குவீங்கன்றதுல எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை. அதுக்காக தான் சொல்றேன். கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.